Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்டைலில் பீர்க்கங்காய் பச்சடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
பீர்க்கங்காய் ஒன்று எடுத்துங்க, நல்லா கழுவி ஒரு காக்கில் வாங்கிட்டேங்க. சுத்தமாக கழுவிட்டு தோல் நீக்கி கட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு தக்காளி, பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி தோல் நீக்கிக்குங்க. பீர்க்கங்காய் பச்சடி ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லதுங்க. இதில் வந்து நார்ச்சத்து, புரதம், கால்சியம், வைட்டமின்கள் வந்து ஏ, பி, சி மற்றும் தாதுப்புக்கள் நிறைந்துள்ளன. இது செரிமானத்தை மேம்படுத்தி எடை குறைப்பிற்கு எடை குறைப்பிற்கு உதவுவதோடு பித்தம் தணித்து தோல் பிரச்சனைகள் மற்றும் காய்ச்சல் போன்றவற்றை சரி செய்யவும் உதவுகிறது. மேலும் இது வயிற்றுக் கொழுப்பை குறைக்கவும் குடலை ஆரோக்கியமாக வைத்திருக்கவும் உதவுகிறது. செரிமானத்தை சீராக்கி மலச்சிக்கலை போக்குறது வந்துங்க நார்ச்சத்து நிறைந்தது. வைட்டமின்கள், தாதுக்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா கால்சியம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் நிறைந்தது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குங்க இந்த பீர்க்கங்காய்ங்க. உடலில் உள்ள அதிகப்படியான பித்தத்தை குறைக்கவும் உதவுகிறதுங்க. எல்லாம் கட் பண்ணி இப்படி ரெடி பண்ணிட்டாங்களா? அடுத்தது ஒரு பாத்திரம் வச்சிடலாங்க. பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா சூடானுன்னு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சூடானுன்னு ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் வந்து நான் கல்லெண்ணெய் தான் விடுறேங்க. ஒரு மூணு டீஸ்பூன் கல்லெண்ணெய் விட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானுன்னு கடுகும் உளுந்த பருப்பும் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சு விட்டுங்க. வயிற்றுப்பகுதியை ஆரோக்கியமாக வைத்திருக்க இந்த பீர்க்கங்காய் ரொம்ப உதவுகிறதுங்க. அதே மாதிரி சொறி, சிரங்கு போன்ற தோல் பிரச்சனைகளை வந்து குணப்படுத்த இந்த பீர்க்கங்காய் ரொம்ப உதவியாக இருக்குங்க. காய்ச்சல் போன்ற உடல்நலக் குறைபாடுகளின் போது உடலுக்கு வந்துங்க குளிர்ச்சி தருங்க இந்த பீர்க்கங்காய். குடலை ஆரோக்கியமாக வைத்து செரிமான மண்டலத்தின் செயல்பாட்டை மேம்படுத்துங்க. அதனால் என்ன பண்ணுங்க, பீர்க்கங்காயை அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. ஒரு அடுப்பில் பாசிப்பருப்பு ஒரு அது ஒரு அரை டம்ளர் வேக வைக்கிறேங்க. கடைசியாக நாம் சேர்த்திக்கலாங்க. நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலையும் நல்லா வணங்கின பிறகு வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கிற பாஞ்சு சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வெந்த பிறகு தக்காளியும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ரெண்டு தக்காளி பழுத்ததாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வணங்கட்டுங்க.
மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் போட்டு நல்லா எல்லாம் தக்காளியோடு வணக்கிக்கலாம்.
நல்லா வணங்கணும், தக்காளி நல்லா வணங்கட்டுங்க. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் வந்துங்க சேர்த்திக்கலாங்க.
இதோட நாம் வீட்டிலையே அரைச்ச மிளகாத்தூள் வந்துங்க ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க.
சில்லி பவுடர் ஆட் பண்ணிட்டுங்க நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுறலாங்க. நல்லா வணங்கட்டுங்க. தக்காளி நல்லா வணங்கின பிறகு பீர்க்கங்காயை ஆட் பண்ணிக்கலாங்க.
கட் பண்ணி வச்சுருக்கிற காக்கிலோ பீக்கங்காய் தோல் நீக்கி இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அதை ஆட் பண்ணிவிட்டுங்க நல்லா வணக்கி விட்டுறலாங்க. வணங்குனா என்னங்க இவ்வளோ தான் வருங்க, கம்மியாக. நல்லா வணக்குங்க பீக்கங்காய். அதில் ஒரு டம்ளரில் உப்பு தேவையான அளவு போட்டுங்க. நல்லா கலக்கி தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு அதுவும் நல்லா உங்களுக்கு பீக்கங்காயிலேயே தண்ணி நல்லா இதாக வருங்க. அது இல்லாமல் ஒரு டம்ளர் தண்ணி வேணாலும் நீங்கள் வேணுன்னா ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வேகட்டுங்க. காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சுங்க. நல்லா காய் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையானதெல்லாம் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சாங்க தேங்காயும் ஒரு கால் மூடி தேங்காய் போட்டு ஜீரகம் போட்டு அதையும் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. காய் வேகட்டும். பருப்பு வேக வச்சுருந்தோம் இல்லைங்க, ஒரு கைப்பிடி அளவு பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வேக வச்ச பருப்பு இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா பார்த்தீங்களா, காய் நல்லா வெந்து வருது. நல்லா தாளப்புலான்னு கொதிக்கிட்டு அப்போ தான் அந்த மசாலா எல்லாம் போயிங்க அதில் ஆட் ஆகுங்க. நல்லா வணங்கட்டுங்க. பார்த்தீங்களா, தலைப்புலான்னு கோச்சு வருது. காய் நல்லா வெந்துட்டு இருக்குதுங்க. நல்லா கலக்கி விட்ருங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி எடுத்து கலக்கணுங்க. கலக்கிட்டு வேக வச்ச பருப்பு ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வச்சுருக்காங்க. அதையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. பருப்பையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டுருங்க. திருநெல்வேலியில் எங்கள் அக்கா வீடு இருக்கிறாங்களாங்க, அவங்களாம் இப்படி தான் செய்வாங்க. பீர்க்கங்காய் பச்சடி வந்துங்க திருநெல்வேலி ஸ்டைலில் தான் செய்கிறாங்க. தேவையான தேங்காய் கால் மூடி, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாங்க. உங்களுக்கு ஜீரக வாசனை பிடிக்குன்னா ஒரு டீஸ்பூன் கூட போடுங்க. அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துடலாங்க. புளி வந்துங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு ஊற வச்சுருக்கேங்க. அதையும் நீங்கள் புளி நல்லா வேணும்னா பெரிய நெல்லிக்காய் சைஸே ஊற வச்சு அதையும் கரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காய் பேஸ்ட்டும் ரெடி பண்ணியாச்சுங்க. புளி தண்ணி ரெடி பண்ணிட்டேங்க. இப்போ குழம்பு மூடி எடுத்து பார்த்துடலாங்க. நல்லா காய் வெந்துருச்சான்னு பார்த்துட்டுங்க ஒரு கலக்கு கலக்கி விட்டு புளியை வந்துங்க கரைச்சி ஊற்றிடலாங்க. புளியை கரைச்சி ஊற்றிட்டு தேங்காய் பேஸ்ட்டையும் ஊற்றிடலாங்க. நல்ல ஒரு கலர் கலர் நல்லா சுண்டிருங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுருந்தோம்னா நல்லா சுண்டிருங்க.
பீர்க்கங்காய் பச்சடி பருப்பு போடாமையும் செய்யலாங்க. அம்மா வீட்டு சைடெல்லாம் பருப்பு போட மாட்டாங்க. திருநெல்வேலி சைடு எங்கள் சித்தி வீடு இருக்காங்க, அங்கெல்லாம் பருப்பு போட்டு தான் செய்வாங்க.
நல்லா தலைப்புலான்னு கொதிச்சு வரட்டுங்க.
நீங்கள் தண்ணியாக வேணுனாலும் வச்சுக்கலாம். இல்லை கெட்டியாக வேணுங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் அடுப்புலேயே விட்டிங்கன்னா நல்லா கெட்டியாயிருங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தழை தூவி வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். திருநெல்வேலி பீக்கங்காய் பச்சடி எப்படி இருந்ததுன்னு இதை பாருங்கள். Thank you for வாட்சிங்.